இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 5.5 10th sum question பாருங்கள். ஏ கம்மா பி என்ற இரு புள்ளிகள் 10 கிலோமீட்டர் இடைவெளியில் உள்ளன. இந்த புள்ளிகளில் வெவ்வேறு நேரங்களில் கேட்கப்பட்ட வெளிச்சத்திலிருந்து வெளிச்சத்தம் உண்டான இடம் ஏ என்ற புள்ளி பி என்ற புள்ளியை விட 6 கிலோமீட்டர் அருகாமையில் உள்ளது என நிர்ணயிக்கப்பட்டது. வெடிச்சத்தம் உண்டான இடம் ஒரு குறிப்பிட்ட வளைவரைக்கு உட்பட்டது என நிரூபித்து அதன் சமன்பாட்டை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இப்போது கிராஃப் பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டு பக்கம் ரெண்டு புள்ளி இருக்குது. ஒரு புள்ளி ஏன்னு எடுத்துப்போம், ஒரு புள்ளி பின்னு எடுத்துப்போம். இந்த பின்ற புள்ளி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கம் 6 கிலோமீட்டர் பக்கம் வந்து வெடிச்சிருக்கு. இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டராக இருக்குது. அப்படின்னும் போது இதுக்கான சமன்பாடு என்ன, நீள்வட்டமாக அதிபரிவளையமாக கேட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது இந்த இடத்துலேருந்து இப்போது பட்டாசு உங்க வந்து வெடிக்கிற சவுண்ட் கேட்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து இது ஏ, ஒரு பக்கம் ஏ, ஏவோட பி பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா? அப்போ பக்கம், இப்போ இது ஏ, இது பி, இது சென்டர் பண்ணி பின்னு எடுத்துக்கலாமா? இது பி. இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது இது வந்து 6 கிலோமீட்டர் பக்கம் இருக்குது அப்படின்னும் போது பாருங்கள், ஏபி பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த 6 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்களா, 6 கிலோமீட்டர். அதுக்கு என்ன பண்ணோம், இந்த பிஏவிலிருந்து பிபிஏ வந்து லெஸ் பண்ணும்போது நமக்கு 6 கிலோமீட்டர். இப்போ இது வந்து மட்டில் எழுதுவோம், modulus of P of A minus P of பின்னு எழுதுவோமா, ஈக்குவல் 6 கிலோமீட்டர். அப்படின்னும் போது இதுக்கான மட்டு மதிப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். P of A minus P of B மாடலஸில் எழுதணும், ஈக்குவல் 2 ஏவா. அப்போது இதுக்கு பார்த்திங்கன்னா 6 கிலோமீட்டர்னு இருக்குது, அப்போ மென்ஷன் பண்ணலாமா? இதுக்கு பதில் 6 கிலோமீட்டர், 6 மட்டும் போட்டால் போதும், ஈக்குவல் 2a. இந்த பக்கம் பெருக்கலக்க 2, இந்த பக்கம் வகுத்தில் வருமா, 6 டிவைட் பை 2ன்னு ஈக்குவல் ஏ. 1 2 3 2 6. அப்போ ஏவோட மதிப்பு என்ன, 3.
சரிங்களா? அப்போது ஏபி வந்து 10ன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போது PA minus PB மாடலஸில் இதுக்கான ஏ மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஏபியை வச்சு சீனோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ ஏபி 10ன்னும் போது இதை பார்த்தீங்கன்னா எஸ் இன்ட்டு எஸ் டேஷ் அப்படின்னு குவியம் எடுப்போமா, ஈக்குவல் 10. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த எஸ் எஸ் டேஷ்ன்றது வந்து 2C, இது ரெண்டுமே சமம். எஸ் எஸ் டேஷ்னு போடலாம், ஈக்குவல் 2C. இது இல்லை இது, அப்போ இதுக்கு பதிலாக 2Cன்னு போடலாமா? 2C equal 10. நமக்கு சி மட்டும் தான் வேணும். அந்த பக்கம் பெருக்கலுக்கு ரெண்டு கொஞ்சம் வகுத்தில் வருமா? 10 டிவைட் பை 2, 1 2 5 2 10. இப்போ சீனோட மதிப்பு 5. சரிங்களா? இப்போது இந்த சி இருக்க கண்டுபிடிச்சிட்டோம், ஏ கண்டுபிடிச்சிட்டோம். இதை வச்சு பி கண்டுபிடிக்கலாமா? இப்போ அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். C square equal A square plus B square. சரிங்களா? இப்போ இந்த கோணத்தை வச்சு சொல்லிடல நம்ம, இது வந்து அதிபரவளையம் அப்படின்றத. அதுதான் இப்போ நீள்வட்டம்னும் போது மைனஸ் எடுப்போம், அதிபரவளையம்னும் போது ப்ளஸில் எடுப்போம். சரிங்களா? அப்போது சின்னும் போது 5 இருக்கிற ஸ்கொயர் போட்டுக்கலாம், ஏன்னா 3 இருக்கிற ஸ்கொயர், பி ஸ்கொயர் நம்ம கண்டுபிடிக்கணும். 5 ஸ்கொயர் பண்ணால் 5 இன்ட்டு 5 25 ஈக்குவல் 9, 3 ஸ்கொயர் பண்ணால் 3 இன்ட்டு 3 9 ப்ளஸ் பி ஸ்கொயர். இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிற அந்த 9 இந்த பக்கம் கொஞ்சம் மைனஸில் போகுமா? இப்போ 25 மைனஸ் 9 ஈக்குவல் பி ஸ்கொயர். Less பண்ணும்போது 25ல் 9 கழிச்சா 16. அப்போ பி ஸ்கொயரோட வேல்யூ 16. நீங்கள் பி ஸ்கொயரையும் விட்டாலும் விடலாம். இல்லை அடுத்து நான் வந்து இப்போ பி கண்டுபிடிக்கணும் போது பினோட வேல்யூ என்னவாக்கும்? இந்த ஸ்கொயர் வந்து இது கொஞ்சம் ரூட் 16ஆக மாறும். ரூட் போட்டோம்னா நமக்கு 4 இன்ட்டு 4ன்னு வரும். பினோட வேல்யூ 4. சரிங்களா? அப்போ என்னவா இருக்கும் குறுக்கச்சு பார்த்தீங்கன்னா குறுக்கச்சு எக்ஸ் அச்சுடைய பரவளையம், சாரி அதிபரவளையம். சரிங்களா? எக்ஸ் அச்சுடைய அதிபரவளையம். அப்போது அதிபரவளையத்துக்கான சமன்பாடு நமக்கு தெரியும். X square divide by A square minus Y square divide by B square equal 1. X square அப்படியே வரும், டிவைட் பை ஏ ஸ்கொயர் என்ன, ஏ வந்து 3 கண்டுபிடிச்சோம். 3 ஸ்கொயர் பண்ணால் 3 இன்ட்டு 3 9. இப்போ ஏ ஸ்கொயரோட வேல்யூ 9.
Minus y square equal b square value 16 equal 1. நமக்கு தேவையான சமன்பாடு கண்டுபிடிச்சாச்சு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.